எல்லாருக்கும் ஹாய். சவுத் இந்தியன் சினிமாவில் இருந்து நிறைய படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி வசூல்களை அள்ளி குமிச்சிருக்கு. ஒரு படத்தோட பட்ஜெட் எவ்வளோ, அந்த படத்தோட ஹீரோ ஹீரோயினுக்கு இவ்வளோ சம்பளம், தென் காஸ்ட் அண்ட் க்ரூக்கு இவ்வளோ சம்பளம், அது இதுன்னு வெளிப்படையாக தெரியும். பட் படத்தோட director, captain of the ship படத்துக்கு எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க, என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரேரான விஷயம். இன் this video south Indian சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கிய இயக்குனர்கள் யார் யார், அவங்க என்ன படத்துக்கு வாங்கினாங்கன்னு டாப் 10 லிஸ்ட்டை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். நம்பர் 10 மணிரத்னம். தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான டைரக்டர் மணிரத்னம். மௌனராகம், நாயகன், அஞ்சலி, ரோஜா, தளபதி, அலைபாயுதே, ஓகே கண்மணி மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். இவர் 2022இல் டைரக்ட் பண்ண பொன்னியின் செல்வன் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்கு மணிரத்னம் தன்னோட அதிகமான சம்பளம் 10 கோடி வாங்கியிருக்காரு. நம்பர் 9 கொரட்டலா சிவா. கொரட்டலா சிவா நல்ல ரைட்டர், டைரக்டர், மிர்ச்சி, ஸ்ரீமந்துரு ஹிட் படங்களை கொடுத்தவர். இவர் 2016இல் டைரக்ட் பண்ண ஜனத காரகேன் படத்தை தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 11 கோடி வாங்கியிருக்கார். Number 8 Sukumar. Sukumar popular screen writer, director, producer, Telugu இண்டஸ்ட்ரியில் நிறைய ஹிட் படங்களை கொடுத்தவர். இவர் 2021இல் டைரக்ட் பண்ண புஷ்பா பார்ட் 1 படத்துக்கு அவரோட அதிகபட்ச சம்பளமாக 12 கோடி வாங்கியிருக்கார். நம்பர் 7 அட்லி. தமிழ் சினிமாவோட popular director, writer, producer Thalapathy விஜயை வச்சு தெரி, மெர்சல், பிகில்னும் ராஜாராணி படத்தையும் டைரக்ட் பண்ணி தாறுமாறான ஹிட்டை கொடுத்தவர். இவர் 2023இல் டைரக்ட் பண்ண எஸ்ஆர்கேவோட ஜவான் படத்துக்கு தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 20 கோடி வாங்கியிருக்காரு அட்லி. நம்பர் 6 சிறுத்தை சிவா. சிறுத்தை சிவா சிறுத்தை, வீரம், வேதாளம், விவேகம்னு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். சிவா 2019இல் டைரக்ட் பண்ண விஸ்வாசம் படத்துக்கு தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 20 கோடி வாங்கினார். Number 5 KS. Ravikumar. Tamil சினிமாவின் ஆக்டர், டைரக்டர், ரைட்டர் எல்லாமே KS. ரவிக்குமாரை சொல்லலாம். நாட்டாமை, முத்து, அவ்வை சண்முகி, படையப்பா, வில்லன்னு நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவர். இவர் 2008இல் டைரக்ட் பண்ண தசாவதாரம் படத்துக்கு தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 25 கோடி வாங்கியிருக்கார். Number 4 Trivikram Srinivas. Telugu director, screen writer, நிறைய ஹிட் படங்களை கொடுத்தவர். இவர் 2020இல் டைரக்ட் பண்ண அல வைகுந்தபுரம்லா படத்துக்கு தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 26 கோடி வாங்கியிருக்கார். Number 3 AR Murugadoss. AR Murugadoss Tamil சினிமாவோட ரொம்ப முக்கியமான டைரக்டர். தீனா, ரமணா, கஜினி, துப்பாக்கி, கத்தின்னு நிறைய பிளாக் பஸ்டர் படங்களை கொடுத்தவர். இவர் 2008இல் டைரக்ட் பண்ண கஜினி படத்துக்கு தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 28 கோடி வாங்கியிருக்காரு 2008 காலத்திலேயே. நம்பர் 2 சங்கர்.
பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் தமிழ் சினிமாவில் நிறைய சாத்தியமில்லாத விஷயங்களை தன்னோட படத்தின் மூலமாக காட்டினவர். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு உலக சினிமாவுக்கு ஈக்குவலாக கொண்டு போனவர் சங்கர். நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. இவர் 2010இல் டைரக்ட் பண்ண எந்திரன் படத்துக்கு தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 30 கோடியும் படத்திலிருந்து ஷேரும் வாங்கியிருக்கார். நம்பர் 1 ராஜமௌலி. சங்கருக்கு மேலே ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் இருக்கிறாருன்னு அப்படின்னு கேட்டால் ராஜமௌலி தான். நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு, நிறைய பிரம்மாண்ட படங்களும் கொடுத்துருக்காரு. அவர் 2022இல் டைரக்ட் பண்ண ட்ரிபிள் ஆர் படத்துக்கு தன்னோட அதிகபட்ச சம்பளமாக 35 கோடியும் படத்துலேருந்து ஷேரும் வாங்கி சவுத் இந்தியன் சினிமாவில் அதிகமாக சம்பளம் வாங்கின டைரக்டர் லிஸ்ட்டில் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கார் ராஜமௌலி. இப்படி சவுத் இந்தியன் சினிமாவில் இந்த டேரக்டர்ஸ்லாம் தன்னோட கெரியரில் அதிகபட்ச சம்பளம் வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதை விட அதிகமாக இந்த டைரக்டர் சம்பளம் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு யாரை சொல்கிறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.